ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி என்னை ஒரு ஆத்மா என்று அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது ஆத்ம அபிமானி ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் தந்தையின் ஸ்ரீமத்திற்கு மதிப்பளிக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு கட்டளையையும் பின்பற்றுகின்ற ஆத்மா. நான் பிரம்மத்தில் இருக்கும் இறைவனை பற்றி அறிந்து கொண்ட ஆத்மா. நான் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்துவிட்ட ஆத்மா. நான் தந்தையுடையவனாக ஆகிவிட்ட ஆத்மா. நான் தந்தை மூலமாக கிரீடம் அணிந்திருக்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தின் மூன்றாவது கண்ணை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனைப் போன்று ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய அட்டவணையை எழுதுகின்ற ஆத்மா. நான் ஆத்மா. எனக்கு பரமாத்மா கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நான் தந்தையை நினைவு செய்து சொர்க்கத்திற்கு எஜமானனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா.
நான் தந்தை மூலமாக அதிர்ஷ்டத்தை உருவாக்குகின்ற ஆத்மா. நான் மன்மனா பவ என்ற மகா மந்திரத்தை நினைவில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து தூய்மையாகின்ற ஆத்மா. எனக்குள் ஞானம் இருக்கின்றது. நான் எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றேனோ அந்த அளவிற்கு தூய்மையாகின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வதின் மூலம் லட்சுமி நாராயணனாக ஆகின்ற ஆத்மா. நான் துவக்கமும் முடிவும் இல்லாத நினைவு யாத்திரையை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக நினைவு யாத்திரையை கற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையின் மூலம் தூய்மையாகின்ற ஆத்மா. நான் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் படி பாரதத்தை மீண்டும் சொர்க்கமாக்கிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சூத்திரனிலிருந்து பிராமணனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது பிராமணனிலிருந்து தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தைக்கு சமமாக ஞானம் நிறைந்தவனாக மாறுகின்ற ஆத்மா. நான் 84 பிறவிகளின் சக்கரத்தை புத்தியில் சுற்றுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தின் மூலம் உயர்ந்த பதவியை பெறுகின்ற ஆத்மா.
நான் திருப்தியாக குஷியாக இருக்கின்ற ஆத்மா. நான் உலகத்திற்கு எஜமானனாக ஆவதற்கான வழியை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக ஸ்ரீமத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரனின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. இறைவன் என்னுடைய ஆசிரியராக, சத்குருவாக, தந்தையாக இருக்கின்றார். நான் தந்தையின் மூலமாக கிரீடாதாரியாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் உண்மையிலும் உண்மையான சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் எனது சிரேஷ்ட பாக்கியத்தை சதா நினைவில் வைத்து சக்திசாலியான சொரூபத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் சதா எனது அனாதியான உண்மையான சொரூப நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நான் உண்மையான சொரூபத்தில் நிலைத்திருந்து சூரிய வம்ச பதவியின் அதிகாரி ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் எப்போதும் திருப்தியாக குஷியாக இருப்பதற்கு தந்தையின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நான் படிப்பின் மூலமாக ராஜ்யத்தின் கிரீடத்தை வைத்துக் கொள்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் ஸ்ரீமத்திற்கு மதிப்பு வைக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் படி பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவை செய்கின்ற ஆத்மா.
நான் சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவு மூலம் எனது சக்திசாலியான சுரூபத்தில் இருக்கக்கூடிய சூரிய வம்சத்தின் பதவியின் அதிகாரி ஆத்மா. நான் அனைவர் மீதும் கருணை காட்டி அகங்காரம் மற்றும் அபிமானத்தை முடித்து விடுகின்ற ஆத்மா. நான் தாமரை மலரைப் போன்று விடுபட்டவனாகவும் அன்பானவனாகவும் ஆகின்ற ஆத்மா. நான் பற்றிலிருந்து விடுபட்டவனாக இருந்து ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.